முத்தண்ணே, ஆண்டவங்கிட்ட நல்ல புத்தி கொடுன்னு வேண்டிக்க. வழக்கம் போல இந்த தடவையும் பரீட்சையில பாஸ் பண்ணமுன்னு தள்ளுல கூட்டிக்க.
என்ன நினைச்சிட்ட? படிக்காம ஊரை சுத்தி விட்டு பரீட்சை நேரத்துல பிள்ளையாட்ட போய் நின்னு, என் பிள்ளையாரே என்ன பரீட்சை பாஸ் பண்ணி விட்டுடு, நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்கணும்ச்சியா? உன் கண் முன்னாடியே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற பட்டத்தையும் வாங்கிட்டு இந்த ஊருக்கு வந்து எனக்காக காலமெல்லாம் மாடு மாடு உழைக்கிற அண்ணனை ஓய்வா உட்கார வச்சு நானே விவசாயம் பண்ணி நம்ம பூமியை தங்க சுரங்கமா மாத்த போறேன்.
பண்ணி வந்து வச்சு
ஆமா,
அண்ணே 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 அண்ணே, அந்த தங்கத்துல கொஞ்சம் வெட்டி எனக்கு ஒரு வளையல் செஞ்சு போடுவியா?
ஒரு வரையும் என்ன, ஒன்னே தங்க சிலையா மாத்திடுறேன். இந்த பாரு, நீ சாப்பிட பாரு, பெரிய தட்டு. அந்த அளவுக்கு ஒரு தாலியை செய்து உன் வாய் அடக்கிற ஒரு மோட்டு பாய் கையில கொடுத்து கட்டா தாலிய அப்படின்னு சொல்லல என் பேர் முத்தையா இல்ல.
போன உனக்கு எப்பவுமே இதே பேச்சுதான்.
பின்ன என்ன பேச்சு? அங்க போய் மோது.
உன் ஆசைக்கு அளவே இல்ல முத்தையா. உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு முன்னால அந்த பண்ணையார்கிட்ட பட்ட கடனை அடைக்கணும். அந்த கவலை தான்ப்பா எனக்கும் உங்க அப்பாவுக்கும்.
அம்மா கவலைப்படாதீங்கம்மா, எல்லா கடனும் அடையத்தான் போகுது. நீ சந்தோஷமா சிரிச்சுட்டு தான் இருக்க போறீங்க. அம்மா வந்து
என்னப்பா சும்மா சொல்லு.
ஒண்ணுமில்லம்மா, வந்து அப்பா கிட்ட சொல்லி நீ வாங்கி கொடுங்க.
ஏமுத்தையா, பரீட்சையில ஒண்ணு
இல்லைங்க, பிள்ளை வந்து
பிள்ளை நம்ம பிள்ளைதான். ஆனா அவன் மனசுல அவன் ஜமீன்தார் பேர என்ன பட்டிருந்தா அது முதல்ல மாத்தணும். ஹாஸ்டலுக்கு, படிப்புக்கு, அதுக்கு இதுக்குன்னு கொடுக்கறதுக்கு இப்பவே கையேந்து கடன் கேட்க வேண்டியதா இருக்கு. இன்னும் அவன் ஆடம்பரத்துக்கெல்லாம் பணம் கொடுத்தா அவன் பட்டம் வாங்குறதுக்குள்ள நான் பட்டமா பறந்து போக வேண்டியதுதான்.
போச்சேப்பா, மற்ற மாணவர்கள்லாம் சூட்டும் கோட்டுமா பல பலன்னு வரும்போது நம்ம தம்பி முத்தையா மாத்திரம் சாதாரணமா போய் நிக்கிறதுக்கு வெக்கமா இருக்காது. நம்ம தான் காலேஜ் கூட போகல, போற பிள்ளையா சந்தோஷம் போயிட்டு வரட்டுமே.
சரி சரி, உன் பாடும் தம்பி பாடும்.
முத்தையா, ஆண்டவன் ஒரு மூக்க படைத்தான், ஒரு வாழை படைத்தான், ஒரு வயசை படைத்தான். ஆனா ரெண்டு கைகளை படைச்சானே, ஏன் தெரியுமா? ஒரு கை நமக்காக உழைக்க, இன்னொரு கை மற்றவங்களுக்காக உழைக்க. நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நாளைக்கே புறப்படு. என்ன?
அடாடாடாடா, என்ன வீரம், என்ன தைரியம், கொன்னுட்டான் கொன்னுட்டான்.
என்னக்கா மர்ம கதை படிக்கிறியா?
இல்லடி தங்கச்சி, இது காதல் கதை. பிருத்விராஜான்னு ஒருத்தன் சம்யுக்தன்னு ஒருத்திய காதலிச்சான்.
நீ பொண்ணையாவ காதலிக்கிறியே அது மாதிரியா?
உம் இல்ல, நீ முருகனை காதலிக்கிறியே அது மாதிரி. சரி சரி, கதையை சொல்லு. சம்யுக்தாவோட அப்ப வேற மாப்பிள்ளைய பார்த்து சுயம்பரத்தை வச்சுட்டான். ஆனா பிருத்திவிராஜா சும்மா விடுவானா? குதிரை மேல வந்து அவனை தூக்கிட்டே போயிட்டான்.
அது மாதிரி பொன்னையா உன்னை தூக்கிட்டு போவாரா?
ஏண்டி செய்ய மாட்டாரா? சமயம் வந்தா அவருக்கும் வீரம் வரும். ஆனா உன் விஷயத்துல கதையே மாறும். நீதான் குதிரை மேல வந்து அந்த முருகனை தூக்கிட்டு போக வேண்டி வரும்.
சும்மா இரு, அவர் ஒண்ணும் அப்படி கோழை இல்ல.
செல்லம்மா செல்லம்மா, ஏதோ ஏ இதோ இதோ என் செல்லம்மா, வருங்கால சகதர்மணி. ஐயோ ஐயோ, பிறந்தது பொண்ணு இங்க இருக்கு. ஆமா, பெத்தது உங்க அப்பா எங்க?
ம், பாத்தியாடி உன் பிருத்திவிராஜனை?
அங்கவஸ்திரம் போட்டவெல்லாம் பிருத்திவிராஜா.
அட கடவுளே,
ஐயோ, காரணம் பார்த்து கடவுளே நான் சொன்னேன். என்ன பதிபக்தி கண்ணா கண்ணா.
ஐயோ சைக்கில, நீங்க எல்லாம் ஏன் காதலிக்கிறீங்க?
பறந்துகிட்டே போதே ஒண்ணு வீணடிக்க கூடாது. ஆமா, நான் எதையுமே வேஸ்ட் பண்றது இல்ல. அது மாத்திரம் இல்ல, கோயில்ல வேற போய் காலட்சேபம் கேக்குறேன்.
என்ன உணர்றீங்க?
நான் வரல, வழக்கமா பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்கேன். கோயில்ல வேற என்ன நடக்குது? வெள்ளி திருமணம், தமயந்தி சுயம்பரம், மீனாட்சி கல்யாணம், இதே மாதிரி கல்யாண காலட்சேபமாவே கேட்டு கேட்டு எனக்கு ஆசை வந்துருச்சு.
இந்தாங்க சின்ன பண்ண, எத்தனை நாளைக்கு இப்படியே வந்து பாத்துட்டு பாத்துட்டு போவீங்க? இப்ப எங்க அப்பா வருவாரு, அவர்கிட்ட உங்க காதலை பத்தி சொல்லி ஒரு முடிவுக்கு வாங்க. இல்ல ஆ
முன்னாடி அம்மா அப்பா அப்பான்னு பயமுறுத்துற. அப்பா இல்லாம அப்புறம் நீ எப்படி? நான் கூப்பிட்ட உடனே கூடவே ஓடிடணும். அதுக்கப்புறம் தான் காதலே ஆரம்பம். புரியுதா உனக்கு?
எங்க அப்பா ராஜபாட்டு ரங்கதுரை.
ஆமா, கிழிச்சாரு பெரிய உங்க அப்ப. உங்க அப்ப
எங்க அப்பா எங்க அப்பா
எங்கப்பா வந்த? உன்னது இல்ல, இனிமே இது என்னது?
ஆமாப்பா,
ரங்கத்தோட மகளை கட்டிக்கிறதுன்னா அவ்வளவு சுலபமா போச்சா? எனக்கு மாப்பிள்ளையா வர்றவன் எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
தலை சிறந்த நடிகனா இருக்கணும், இல்லைன்னா பாடகனா இருக்கணும்.
இவர் நல்லா பாடுவார்ப்பா.
உன்னை கேட்கல.
நான் பாடுவேன்ல. வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய்.
வணக்கம் பண்ணையாரையா.
என்னையா நல்லசிவம், வட்டி வந்திருக்கா இல்ல முதல் வந்திருக்கா?
ரெண்டும் இல்லைங்க.
பின்ன எங்க வந்தீர்?
ஒரு இருநூறு ரூபாய்.
உன் வீடு நிலம் மேல இதுவரைக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறேன். மறுபடியும் இருநூறு ரூபாய்க்கு எங்கயா போறது?
இல்லைங்க, பையன் படிப்புக்காக.
படிப்பு படிப்பு, உன் மகன் படிச்சு என்னையா கிழிக்க போறான்?
இந்த ஒரு தடவை மட்டும் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, சீக்கிரமா கடனை அடைச்சு.
ம், இதுதான் கடைசி தடவை. அடுத்த மாசத்துக்குள்ள வட்டி முதலுமா வந்து சேரல என்ன செய்வேன் எனக்கே தெரியாது. யோ கணக்கு பிள்ளை, ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்து தொலையும்.
ஐயா,
முத்தையா, சனிக்கிழமையும் புதன்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மறந்துடாத. ராத்திரி நேரத்துல ரொம்ப நேரம் கண்ணு முழிக்காத. வேளை வேலைக்கு நல்லா சாப்பிடணும். என்னப்பா?
ஆமா ஆமா, படிக்க போற பிள்ளைக்கு நல்லா படின்னு சொல்லி அனுப்புவாங்க. நீங்க என்னடானா நல்லா சாப்பிடுன்னு சொல்லி அனுப்புறீங்களே. அண்ணன் படிச்சா போலதான். என்னென்ன?
ஐயா ஐயா, நான் ரயிலுக்கு நேரமா சீக்கிரம் போகல. இந்த இரநூறு ரூபாய் நீ கேட்ட அப்பா கொடுத்துருந்தாரு. ஆமா படுக்கங்க.
முத்தையா, ரயிலுக்கு நேரமாச்சு, சீக்கிரம் புறப்படு. இந்த நீ கேட்ட இருநூறு ரூபாய்.
என்னப்பா அது?
தெரியல ரூபா
அதுக்கு இல்லப்பா, நீங்க கொடுத்தா சொல்லி இருநூறு ரூபாய் இப்பதான் கொடுத்துட்டு போச்சு.
இருந்து அவனை பார்க்கவே இல்லையே. பொன்னையா. ஆமாப்பா, உனக்கு ஏது பணம்? எங்க வாங்குற?
வந்து
அம்மா அம்மா
ஆமாமா,
சபா, நான் நிலத்தை அடகு வைக்கிறேன், நீ நகையை அடகு வைக்க.
அதனால என்னப்பா, தம்பி மட்டும் போய் படிச்சு பட்டம் வாங்கிட்டு வரட்டும். புளிப்ப சங்கிலி என்ன, சிங்கப்ப சங்கிலியே செஞ்சு மாட்டிக்கிறேன். ஏய் தம்பி, என் கையில கலப்ப, உன் கையில பேனா. வா சொல்றேன், ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த உலகத்தையே ஒரு கை பாத்துருவோம். சீக்கிரம் புறப்படு, பேச கேட்டுட்டு. அப்பா எனக்கு இருநூறு ரூபா போதும். இந்தாங்க தம்பி. அப்பா யாரை தொட்டு கும்பிடு. ஆ, இப்ப அம்மா. அம்மா
நீ நல்லா இருக்கணும்ப்பா. அண்ணங்காலையும் தொட்டுக்க முடியும்.
ஆஹா, என் கையில இருக்கு? ஓஹோ, பணம் கொடுத்து லஞ்சமா? இந்த பாரு, பெத்தவங்க பாராட்டினா மத்தவங்க பாராட்டுவாங்க. நல்லா படிச்சு நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும்.
சரி சரி, நேரமாச்சு, புறப்படுங்க.
சரி, வா வா வா.
இந்த வருஷம் எமனே வந்து தடுத்தாலும் சரி, உன் கல்யாணம் நடந்தே தீரணும்.
பழைய மிலிட்டரியா மஜாக்கானா மாமா மெடல கவனி.
அப்பா, நான் சத்தாலும் இந்த சுப்புவை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
நீ செத்தாலும் எப்படிடா?
மேகலா என்ன கல்யாணம் செஞ்சுக்கல, நான் தூக்கல தொங்குறது உறுதி மாமா.
எப்ப தூக்கில தொங்க போற?
அது எப்படிமா திடீர்னு சொல்ல முடியும்? அவனுக்கு வேண்டிய சௌகரியங்கள்லாம் செஞ்சு கொடுத்தா தொங்குவான்.
எல்லா சௌகரியத்தையும் நானே தேடிட்டேன். செடி ஒண்ணு நட்டு இருக்கிறேன், வளர்ந்து மரமான உடனே தூக்கல தொங்கிடுவேன்.
அது ரொம்ப நாளாகுண்டா. என்கிட்ட ஒரு ரெடிமேட் மரம் இருக்குது, வர்றியா?
ஏன் இப்படி வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவனுக்கு என்ன குறைச்சல்? எஸ் எஸ் எல் சி வேற படிச்சிருக்கான், ஆனா பாஸ் பண்ணலையே.
ஏன் பண்ணல நான் பாஸ் பண்ணா அத்தை ஆயிரம் ரூபாய் பரிசு தரேன்னு சொன்னாங்க.
சொல்லு.
அவங்களுக்கு ஏன் வீண் செலவு வைக்கணும் தான் நான் ஃபெயில் ஆயிட்டேன்.
இவன் பேசும்போது என்ன செய்யறதுன்னே புரியலம்மா.
பாஸ் பண்ணாட்டா என்ன? இவனுக்கு அவ அவளுக்கு இவான்னு எப்போ முடிவு பண்ணியாச்சு.
ஆமா, தேர்ட்டி நைன்ல முடிவு பண்ணோம், உடனே உலக யுத்தம் வந்துச்சு.
ஏன் நான் அப்பவே அவதரிச்சிட்டனா?
நீ அப்பவே அவதரிச்சிருந்தீன்னா இந்த மாதிரி இருப்ப.
என்ன இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ஏமா?
வாங்கப்பா சொல்றேன்.
ஐயோ அத்தை, மாமா தனியா போறாரே, லஞ்சம் வாங்குற பழக்கம் உண்டா?
அப்பா, உங்க மக நம்பிக்கை துரோகியா மாறத நீங்க விரும்புறீங்களா?
தியாகியா மாறத விரும்புறேன்.
அப்பா, என்ன தியாகம் பண்ண விடுங்கப்பா.
செய்ய
வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முந்தையே ஒருத்தரை காதலிச்சிட்டேன்ப்பா.
ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஒருத்தரை தானே காதலிச்ச? காதலிச்சியா?
ஐயோ, காதலிச்சிட்டியா? யார் பர்மிஷன்ல காதலிக்க விட்டீங்க மிலிட்டரி?
ஐயோ ஐயோ, பால் கணக்கு எழுத போறவளுக்கு படிப்பு எதுக்குன்னு சொன்னனே, கேட்டீங்களா? காதலிச்சிட்டோம் காதலிச்சிட்டோம்.
இந்தா, உனக்கு தான் தெரியல, தெரிஞ்சவ செய்யட்டும் விடு.
சும்மா இருங்க. யாரு அவன்? அவரு அவரு அவர் பெரிய பணக்காரருமா, லட்சாதிபதி, பெரிய கோடீஸ்வரர்.
ஏண்டி ஆச்சரியப்படுறியா, ஏப்ப விடுறியா?
நல்லா படிச்சிருக்காரு, ரொம்ப அழகா இருப்பாரு. ஐயோ ஐயோ, என் பொண்ணு காலேஜ் போய் ஒழுங்காதான் படிச்சிருக்கா.
ஐயோ அத்தை, நீ ஜோக்கரா மாறிட்டே, நான் அவுட்டா மாமா?
நீ எப்போ அவுட்ரா? அடிச்சாடா அத்தை பல்டி. நீ ஒருத்தனை காதலிச்சியே, அவனை இப்பவே கூட்டுவான்.
இப்பவா? அவர் எங்க இருக்காரு தெரியாதே.
இடம் தெரியாமையா காதலிச்சே?
இல்ல இல்ல இல்ல, தெரியும். அவரு ப்ரொஃபசர் வீட்டுக்கு போயிருக்காரோ லைப்ரரிக்கு போயிருக்காரோ தெரியாது.
குழந்தைய போட்டு ஏன் மிரட்டுறீங்க? நாளைக்கு தான் வரட்டுமே.
நாளைக்கு கூப்பிட்டு வரேன்ப்பா.
இப்ப எனக்கு அவசரம், நாளைக்கே வரட்டும். நாளைக்கு அவன் வரல, உனக்கும் இந்த சுப்புக்கும் கல்யாணம் நிச்சயம்.
அப்பா. நமக்கு இப்ப தேவை ஒரு சரியான மக்கு. அதோ பாருப்பா.
ஆமா, மரத்தடியில படுத்துட்டு கடலை திங்குது. சரியான மக்கா தான் இருக்கும். இத வேணா ட்ரை பண்ணுப்பா. கடவுள்.
மிஸ் மிஸ், ஏன் ஏமா அழுறீங்க? அட இந்தாம்மா. மிஸ் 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 மிஸ், ஏமா அழுறீங்க?
நான் ஒரு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சின்ன உதவி செய்றீங்களா?
என்ன பரிசு சந்தேகமா? எந்த பாடம் வேணா கேளுங்க, நான் சொல்லி தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அப்ப எதெல்லாம் ஐயோ.
என்னங்க இந்த துணியை அந்த கிளையில கட்டுங்க.
ஓ, ஊஞ்சி ஆடணுமா? இதுக்கு போய் அழுவாங்களா அவங்க? ஆனா துணி நீட்டம் பத்தாத,
ஆ, நல்லா இறுக்கி பலமா கட்டுங்க.
என்னையே தாங்கும். கவலைப்பட வேண்டாம். ஆ சரியாச்சு. இத அங்க கட்டணுமா?
முனையில சுருக்கு போடுங்க.
சுருக்கா? சுருக்கு போட்டா அதை போட முடியாது. தான் நான் போடம்பா. ரொம்ப சொன்னா கேட்கணும்.
இந்தா போட்டாச்சு.
கொஞ்சம் கையை கொடுங்க, தூக்குங்க.
அப்பா
இத என் கழுத்துல மாட்டுங்க.
கழுத்தையா பேசி பேசி போங்க. ஓகே. ஆ சரியா இருக்கா? நல்லா இருக்கு. ஆ ஐயோ செத்து போயிடுவேன்.
இப்ப என்ன கீழே தள்ளி விடுங்க. அதுக்காக தான் தள்ள சொல்றேன்.
நீ சாகணுமா? ஏன் ஏன் அழற?
என் முகத்தை பாருங்க, நான் அழகா இல்ல?
ஆமா அழகா இருக்கியே. ஆமா கண்ணாடி பார்க்கறதே இல்லையா?
முதல்ல என்ன தள்ளி விடுங்க, இல்லைன்னா நானே
ஐயோ செத்து போவீங்க. ஐயா ஐயா ரொம்ப இந்தா இந்தா வா. ஏன் சாகணும்?
வந்து எங்க அப்பா என்ன ஒரு பைத்தியக்கார மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டாரு.
வந்து அப்பா ஐயோ பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு.
அதனால அதனால நான் ஒருத்தரை லவ் பண்றதா போய் சொல்லிட்டேன்.
அது போய் சொல்லலாம். ஆயிரம் போய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னா ஐயாயிரம் போய் சொல்லி லவ் பண்ணா எல்லாம் பண்ணலாம்.
என்னங்க, நீங்க இறக்க குணம் உள்ளவர் தானே?
என்னங்க இல்லாட்டி போனா கழுத்தை சுருக்கு இருக்கும்போது தள்ளி விட்டுக்க மாட்டேன். பரிதாபப்பட்டேன் ரொம்ப.
அதனால நீங்க தான் என் காதலர்.
ஐயோ ஐயோ முடியாது
என்னங்க என்னங்க, சும்மா நடிப்புக்காக தான் சொன்னேன். வரப்போறீங்களா இல்லையா?
முடியாது முடியாது.
இல்லைன்னா மர
என்னது?
நீங்க தான் நான் கொலை பண்ணீங்கன்னு.
வா வா வா.
பின்ன வாங்க.
பரவாயில்ல, கொலகாரன் கெட்ட பேர் வாங்கிறத விட காதலிச்சுதான் பரவாயில்ல. ஆனா ஒரு நாள் தான் வருவேன், கொஞ்ச நேரம் தான் இருப்பாங்க.
சரி சரி, வாங்க.
என்னமா? Who is this gentleman?
அதான்பா நான் சொல்ல, அவரு அவர்தான் இவரு.
ஓ, நீதான் என் பொண்ண காதலிச்சியா?
ஐயோ சத்தியமா உங்க தலையை அடிக்க.
அதாவதுப்பா, அதாவது முதல்ல அவர் என்ன காதலிக்கல, நான் தான் அவரை முதல்ல காதலிச்சேன். அதேதான் சொல்றாரு. ஆமா
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
Good good. ஏம்மா பேரு?
மேகலா.
அவர் பேரு மேகலா. ஆமா, ஆம்பளைக்கு கூட மேகலான்னு பேர் வைக்கிறாங்க.
இல்லப்பா, அது என் பேரு.
உனக்கு தான் நான் பேர் வச்சேனே, என்கிட்டே சொல்றேன். அவர் பேரை கேட்டா
தெரியாது.
தெரியாது. மிஸ்டர் தெரியாது, நல்ல பேரு.
ஐயா இல்லப்பா, அவர் பேர் தெரியாது.
ரெண்டு வருஷமா காதலிக்கிற, இன்னும் பேர் தெரியல.
தெரியும்பா தெரியும்.
சரியா
அதாவதுப்பா, அதாவது என் வாயால புருஷன் அவர் அவர் பேரு எப்படிப்பா சொல்ல முடியும்?
சொல்ல முடியும்?
வெக்கமா?
நான் புருஷனா?
இந்த மேன் என் பொண்ணுக்கு காதலிக்க மாத்திரம் இல்ல, பண்பாட்டை காப்பாத்தவும் தெரியும். தெரியுமா? இப்ப சொல்லுவோம் பேர் என்ன?
Muthu Muthu Muthu.
Muthu. Good name, good voice, good height, good personality, good face. Okay, come on.
Okay,
Okay எதுக்கு okay?
come on.
எங்க போறீங்க? வாங்க.
எங்க?
உள்ள.
ஐயோ, துப்பாக்கி வச்சிருக்காரு. ஏதாவது
தொத்து புத்துன்னு வளர்ந்தீங்க. மரத்தடி, தூக்கு, தற்கொலை.
மாத்தடி, தூக்கு, பயமுத்தாத. நான் என்ன வேணாலும் சொல்றேன், சொல்லு.
அப்பா, நான் சொல்றதுக்கெல்லாம் ம் தர ஆட்டணும்.
தலையாட்டுமா?
ஆமா.
உலகத்துல எத்தனை பேர் சாமான் சாமி போட்டு தலையாட்டம் தெரியுமா? நான் ஒருத்தன். ஏய்,
ம், வாங்க
துப்பாக்கி வேணாம் சொல்லு.
வாங்க, உட்காருங்க.
சரியா?
ம், உட்காருங்க.
பர்வதா, பர்வதா,
டாடி கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டீங்களா மாமா?
யார் வந்திருக்கா பாத்தியா?
டாக்டரா? ஐயோ மாமா, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கா? என் கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு எப்படி அட்டாக் வரலாம்?
இவர் மேகலாவோட காதலன்.
அதனால நம்மளுக்கு என்ன வந்தது? காதலனா? நான் ஒரு காதல இந்த வீட்டுல இருக்கிறப்ப புது காதலனை நீங்க நுழைய விட்டுருக்கீங்க. உன்னை அப்படியே கட்டி.
ஏய், நீ கடிக்க வேண்டியது முறுக்கு கடி.
மேகலா, எனக்கு பயமா இருக்கு.
மரத்தடி.
இல்ல பேசாம இருக்கேன்.
எந்த காதலன் ஜெயிப்பான்னு பாத்துருவோம். புடி இந்த கண்ணாடியை முன்னால புடிங்க. உருக்க பாக்குறீங்களா? குத்திடுவேன். என்னங்கோ முடியாது. என் காதல் தெய்வீக காதல். இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே போயிட்டு காலை பிடிச்சு கேட்கிறேன்.
எதையுமே ஆதரிக்கல.
அதாவதுப்பா, அவங்களுக்கு ஆயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு.
பொய், அபத்தமான பொய். இதை நான் மறுக்கிறேன். பதினைந்து ஏக்கராவுக்கு மேல் ஒருவர் நிலம் வைத்திருக்க கூடாது. அதுதான் நில உச்ச வரம்பு சட்டம்.
You shut up. அது எஸ்டேட். அங்க வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதான்னு இவங்க அப்பா கார்லயே போய் பாத்துக்கிட்டு வருவாரு.
கார்லையா?
அப்படியா? அண்ணன் என்ன பண்றாரு? அவங்க அண்ணா கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா மில்லையும் பாத்துக்கிட்டே இருக்காரு.
எல்லாம் இல்லையுமா?
தங்கச்சி
தங்கச்சி
மில்லு கேன்டீன்ல மாவு அரைக்குவேன்.
அவர் தங்கச்சி லேடி டாக்டர்மா, எம்டி. அடுத்த மாசம் அமெரிக்கா போகுது.
மேலா
மருத்தடி. ஆமா, உங்க பங்களா எங்க இருக்கு?
ஏது
பாக்கெட்ல இருக்கு, எடுத்து கொடுங்க. முண்டம் வரும்போது பங்களா கையில எடுத்துக்கிட்டு வருவாரு. கேள்விய பாரு.
பேசாம இருங்க.
ஏன் பேசாம இருக்கிறது? உங்க பங்களா எந்த ஊர்ல இருக்குங்க?
ஏதுங்க பங்களா?
ஆமா, ஏது பங்களா? எல்லாம் அரண்மனை மாதிரி வீடுங்க. பேலஸ் சொன்னாதான் புரியும்.
மேகலா.
மரத்தடி.
ஏமாமா இவர் அடிக்கடி மேகலா மேகலான்னு கூப்பிடுறாரு, அது கைய கைய தடை வருது. என்னது அது? என்னங்க அது?
என்னமோ அது, அதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
அதாவது அவருக்கு புகழ்ச்சின்னா பிடிக்காது. பாத்தீங்களா எவ்வளவு சிம்பிளா இருக்காரு. அந்தஸ்து வரும்போதுதான் அடக்கமா இருக்கணும். அதுதான் அவர் பிலாசபி.
பாத்தியா பருவதம் என் மகளை?
அவ நான் பெத்த மவ, என்னை ஏமாத்த மாட்டா. என் ராஜாத்துக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
அத்தா எங்கடி நான் வருது?
பழக்கம் போல பிளாட்பார்ம் டிக்கெட் வாங்கி கொடு, போய் சேருவான். இதே பழக்கம்.
பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி போறதுக்கு அவ்வளவு ரோஷம் கட்டு போய் நான் ஒண்ணும் இல்ல, டிக்கெட் எல்லாமே போவேன் தெரியுமா? ஊருக்கு போய் எங்க அப்பா கிட்ட சொல்லி உங்களெல்லாம் என்ன செய்யறேன் போ.
ஐயா எனக்கு படிக்கணும்.
ஆமா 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 மேகலா, அவரை கொண்டு போய் விட்டுடு.
சரிப்பா.
நீ வந்துடு, படிக்கணும். Good boy, good girl.
படிப்புன்னு சொன்னா பிடிப்பா இருக்க.
என்னது?
கைய விடுமா?
ஓ சாரி.
சாரி.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. போயிட்டு வாங்க.
போயிட்டு போயிட்டு வரட்டுமா?
ஏன் வரணும்?
அம்மா ஏன் வரணும்? இப்ப சொன்னியம்மா போயிட்டு வான்னு.
நான் சொன்னேனா? இல்லையே, சொல்லலையே.
ஐயோ போயிட்டு வான்னு சொல்லி. ஆமா சொல்ல, நீ சொல்ல, நான் தான் அப்படி சொல்ல.
போயிட்டு போங்க.
போயிட்டு போறேன். என்ன கூப்பிட்டியா?
இல்லையே.
கூப்பிட்டு இருக்கணுமே.
கூப்பிடணும்னு நினைச்சேன்.
பத்தியா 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 நீ நினைச்ச என் மனசு அப்படியே வந்து சொல்லிடுச்சு. இந்த மனசு ஒன்னா போச்சுன்னா அது என்னமோ கேட்கும். ஆமா
அப்பா நீங்க போயிட்டு
அப்புறம் போயிட்டு வாழாதுன்னு சொல்ல. போயிட்டு
போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.